வணக்கம்ப்பா. இந்த பெண்கள் அநேகமாக என்கிட்ட கேள்வி கேட்குறது வந்து கர்ப்பவாயில் புண்ணு இருக்குது, நீர்க்கடுப்பு வந்துருச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆண்களோட பெண்களுக்கு தான் நீர்க்கடுப்பு, நீர் சிறுநீர் தொற்று இந்த மாதிரியெல்லாம் வருது. அது என்ன காரணம்னு இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, சிறுநீர் போகிற துவாரம், மாதவிடாய் ஆகிற துவாரம், மல துவாரம் மூணுமே பக்கத்தில் பக்கத்தில் நெருங்கி இருக்குது. அப்படி இருக்கும்போது அவங்க மலம் போயிட்டு கழுவும் போது அதில் இருக்க கிருமியெல்லாம் அந்த துவாரங்கள்லையும் போய் நுழையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால அப்படியெல்லாம் ஆகாமல் இருக்கிறதுக்கு பெண்கள் வந்து பின்னாடி கூடி கையை வச்சு பின்னாடி கூடி தண்ணியை ஊற்றி கழுவணும். முன்னால் கூடி நீங்கள் கண் கை வச்சு இப்படி கழுவுனீங்கன்னா உங்களுக்கு அந்த சிறுநீர் துவாரம், இந்த கர்ப்பவாய் துவாரம் இதுகளெல்லாம் உங்களுக்கு அது வந்து அந்த கிருமிகள் ஏறிக்கிட்டு இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வர வேண்டியது இருக்குது. வர வர வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் எப்போவுமே பெண்கள்னால் பின்னாடி கூடி தான் நீங்கள் தண்ணியை ஊற்றி நீங்கள் கழுவணும்ப்பா.